sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன்கள் பார்க்க போறோம். இன்னைக்கு சனி பிரதோஷம். ஸோ ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். ஆஹ் இந்த வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தோம். ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு சனி பிரதோஷம் ப- சனி பிரதோஷம் பார்த்தோம். ஸோ அந்தந்த நாள் சிறப்புலேயே ரொம்பவுமே அற்புதமா இருக்கு. பட் சந்திரன் மட்டும் இன்னைக்கும் மாறவே இல்லை, ஒரு காலசர்ப்ப தோஷமாகவே அமைந்திருக்கிறார். பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்தில் ரா சந்திரன் கேதுவோட இருக்கனால கொஞ்சம் செலவுகள் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் சனி சுக்கிரன் ராகு இருக்கிறாரு. ராசிநாதன் செவ்வாயும் நீச்சம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கறனால கொஞ்சம் நமக்கு இன்னைக்கு செலவுகள் இருக்கும். அதை சுப செலவுகளாக மாத்திக்கலாம். சனிக்கிழமை அதுவும் ஏழரை சனியில இருக்கிறதுனால தாராளமா அன்னதானங்களை வந்து செய்யலாம். ஒரு பதிமூன்று நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் செய்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மனதுல நல்ல நிறைவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை இன்றைய நாளில் நம்ம காதார கேட்கலாம். அஹ் மனதிற்கு நிறைவாகவும் இருக்கும் இன்றைய நாள்ல. ஸோ இந்த சனி பிரதோஷத்துல ஆஹ் ரிஷபராசி நேயர்கள் பிரதோஷ வழிபாடுகள் செய்யலாம். ஈசனுக்கு வேண்டிய ஆஹ் நந்தி தேவருக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் நீங்க அந்த திரவியங்கள் எல்லாமே வந்து வாங்கி கொடுக்கலாம் தானமாக. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாட்களாக தள்ளிக்கொண்டே போகக்கூடிய வேலைகள் இன்று மளமளவென்று நடக்கும். முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. சனி பிரதோஷத்தில் இன்றைய நாளில் நீங்க சிவபெருமான் ஆலய வழிபாடும் சிறந்தது. அதே போல நரசிம்மர் ஆலயத்தில் நீங்க சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் வணங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் இருக்கும். உங்களுக்கு கோர்ட்டு கேஸு ரொம்ப இழுபறியா இருக்குன்னா இன்னைக்கு அவசியம் சக்கரத்தாழ்வாருக்கு தீபம் ஏற்றலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருந்தாலும் கூட இப்ப கடந்த சில நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை காணலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பால் அபிஷேகம் செய்து சனி பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம். ஆஹ் சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சில மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள் சனி பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாம்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் ஒரு மன கிளேசங்கள், மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிய இடத்தில் எந்த விதமான ஒரு வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளோ அல்லது உங்களிடம் வயதில் மூத்தவர்களிடத்திலேயோ வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்று மன சங்கடங்கள் ஏற்படும். சனி பிரதோஷத்தில் நீங்கள் நந்தி தேவருக்கு இன்று பச்சை பயிறு சுண்டல் தா நைவேத்தியம் செய்து அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் சற்று தடுமாற்றங்கள் காலை வேளையில் நடந்தாலும் கூட மாலை நேரத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. சனி பிரதோஷத்தில் அவசியம் இன்றைய நாள் மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலவிதமான சின்ன சின்ன மன கஷ்டங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பாக்கியத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் லாபத்தில் சந்திரனும் கேதுவும் இருப்பதும் நண்பர்களால் வேலை இடத்தில் சில மன கஷ்டங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பயணங்களும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத மனக்குழப்பங்களை நீங்கள் தவிர்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும், ஆஹ் ஒரு சிலருக்கு இன்று குடும்பத்தில் சுப செலவுகளும் ஏற்படும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி நேயர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் சுக்கிரன் ராகுடன் இருப்பதனால் நல்ல ஒரு மன தெளிவும், ஒரு சிலருக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளும் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல செய்திகள் வரலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. ஒரு காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் இருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்குறைகள் வந்து போகும். இன்று மாலை நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தீரும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன், ராகு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவ்வப்போது நமக்கு கொடுக்கலாம். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் பிள்ளைகளால் சில மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சனி பிரதோஷத்தில் நரசிம்மர் மற்றும் சக்கரத்தாழ்வாரை வணங்க உடல் ஆரோக்கியம் மற்றும் பண பிரச்சனைகள் தீரும்.